ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுவோன்னு நினச்சேன். இந்த வீடியோவை பாருங்கள்.
இணையதளவாசிகளை அடக்கி வைங்க. மூஞ்ச விகாரமா போறது. இன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் மூஞ்ச, என் மூஞ்ச விகாரமா. நான் ஒன்னும் அழகி கிழகிலாம் சொல்லிக்கலையே. நாங்க மக்களுக்கு அழுக்காதான் இருப்போம். ஆனா உங்க இணையதளவாசிகளை அடக்கி வைக்கலன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும்.
பார்த்துட்டீங்களா? அதாவது தமிழிசை மனசில் எவ்வளவு வலி இருந்தால், எவ்வளவு வேதனை இருந்தால் இது மாதிரி ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஒரு மனிதரை வந்து நம்ம பேசலாம், அதாவது அரசியல் ரீதியாக அவங்கள கருத்து வைக்கலாம், இல்லை சித்தாந்த ரீதியாக அவங்களுக்கு எதிராக கருத்து வைக்கலாம், இல்லை வெவ்வேறு விஷயங்களில் அவங்களுக்கு கருத்து எதிராக கருத்து வைக்கிறதுல வந்து தப்பே கிடையாது. ஆனால் ஒரு மனிதர் வந்து தனி மனித தாக்குதலில் ஈடுபடக்கூடாது. அவங்க அழகாக இருக்காங்க, கருப்பாக இருக்காங்க, பரட்டையாக இருக்காங்க, அதாக இருக்காங்க, இதாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒரு தனி மனித தாக்குதல், அவங்க பாடி ஷேமிங் பண்ணுற வேலையை வந்து நம்ம பண்ணக்கூடாது. அதனால அவங்க ரொம்ப வேதனையாக இருக்காங்க. இன்றைக்கி பெண்கள் வந்து அரசியலில் இருக்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்குது. அதே மீறி அவங்க இருக்கிறது ஒரு நல்லது. ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.